ஒரு திருட்டு பையனை எடுத்து வளர்ப்பார். அவனை வந்து நல்ல பையனாக வளர்க்கணும்னு இருப்பார். திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு பழைய ஞாபகம் வந்து அந்த சர்ச்சில் இருந்த ஒரு வெள்ளி குத்து விளக்கு திருடின்னு போயிடும். கொஞ்ச நேரத்தில் அவனை போலீஸ்காரர்கள் பிடிச்சிருவாங்க. பிடிச்சி கூட்டின்னு வருவாங்க. கூட்டின்னு வந்து இந்த சர்ச்சில் தான் வேலை செய்கிறேன், நான் திருடல, ஃபாதர் தான் எனக்கு சர்ச்சு இந்த குத்து. அந்த அந்த திருடன் வந்தோடனே இன்னொரு குத்து விளக்கை எடுத்துக்கொண்டு பாதிரியார் எதிரில் போகிறார். போய் சொல்கிறார், என்ன நண்பா உனக்கு நான் ரெண்டு குத்து விளக்கு கொடுத்த ஒன்று இங்கேயே விட்டு போயிட்டேன், இந்த இதையும் எடுத்துக்கோன்னு சொல்கிறார். ஜெயகாந்தன் சொல்கிறார், நான் அப்போதுதான் ஒன்றை கண்டுபிடித்தேன், திருடுபவனெல்லாம் திருடன் இல்லை என்று க எனக்கு புரியல. என்னடா இது, திருடுறவனை திருடன் இல்லை என்றால் வாழ்க்கை நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக படைக்கப்பட்டது இல்லை. எப்படி ஒரு பேப்பர் போடுகிற பையனுக்கும் என் மகள் மானசிக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை இல்லையோ, அதே மாதிரி ஒரு நீதிபதி ஐயாவுக்கும் ஒரு பிட்பாக்கெட் அடிப்பவனுக்கும் வாழ்க்கை அதன் மீதான நியாயங்கள் ஒன்றல்ல. அதை தான் ஜெயகாந்தன் வாழ்க்கை என்பதே அந்தந்த நேரத்து நியாயங்கள் என்று சொல்கிறார். வாழ்க்கையில பொதுவான நியாயம் என்று யாருக்குமே கிடையாது. நீங்கள் பிறந்ததிலிருந்து இறந்த இறக்கிற வரையில் ஒரு நியாயம் யாருக்கும் கிடைக்காது. வாழ்க்கை உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு நியாயத்தை சொல்லித்தரும் என்று சொல்கிறார். நம்மளை திரும்ப திரும்ப இந்த மனித வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தருகிறது. நான் ஏற்கனவே வழக்கறிஞர்கள் மத்தியில் பேசுகிற போது ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டேன். எனக்கு கேரளாவில் திருடன் மணியம்பிள்ளை என்று ஒரு ஆத்மார்த்தமான நண்பர் இருக்கிறார். ஒரு திருடன் எப்படி ஒரு எழுத்தாளனுக்கு நண்பனாக இருக்க முடியும்? ஏனென்றால் திருடன் மணியம்பிள்ளையினுடைய ஆட்டோபயோகிராபிக்கு தமிழில் நான்கு வருடத்துக்கு முன்னால் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அவர் தன்னுடைய லைஃபை எழுதியிருக்கார். திருடன் மணியம்பிள்ளை என்கிற பெயரிலே அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் உள்ள சுரேஷ்குமார் என்கிற ஒரு சீனியர் அரசாங்க வக்கீல் தான் எழுதிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை வெளியிடுவதற்காக கூப்பிட்டிருந்தார். நான் போய் டிபியில் எனக்கு ரூம் போட்டிருந்தாங்க. டிபியில் தங்கியிருந்தால் நான் மணியம்பிள்ளைக்கு சொல்லி, நான் டிபியில் தங்கியிருக்கேன், ஃபேமிலியோடு வந்திருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னேன். மணியம்பிள்ளை என்னை பார்ப்பதற்காக வந்திருக்கார். சுரேஷ்குமார் தன்னுடைய மனைவி தன்னுடைய குடும்பத்தோடு வந்து எனக்கு கிஃப்ட்லாம் கொடுத்து என்னை இவரை அறிமுகப்படுத்துகிறேன். சுரேஷ், இவர் பெயர் திருடன் மணியம்பிள்ளை அப்படின்னு. அவர் ஆடிட்டார். அவர் வந்து கல்வனோ அப்படின்னாரு மலையாளத்தில், கல்வனே அப்படின்னு நான் சொல்லிட்டு சொன்னேன். இவருடைய புத் இவர் எழுதின ஆட்டோபயோகிராபிக்கு சாகித்ய அகாடமி அவார்டு கிடச்சிக்குதுன்னு. அவர் ஆடிட், உங்கள் புஸ்தகத்துக்கு சத்தியமாக கிடைக்காது சுரேஷ் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் நம்ப வேண்டும், அந்த புஸ்தகம் இருக்கிறது காலச்சுவடில் போட்டுக்கிறாங்க, நீங்கள் படிக்கலாம். மணியம்பிள்ளை அந்த புத்தகத்தை இப்படி தான் தொடங்குகிறார். கோபன், இந்து கோபன் என்பவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் சொல்கிறாரு, ஒரு பதினைந்து நாள் கேரள போலீஸ் தாமதித்திருந்தால் நான் மத்திய மந்திரியாகி இருப்பேன் அப்படின்னு எழுதுறாரு.
ஏனென்றால் நண்பர்களே, மணியம்பிள்ளைக்கு சீமோகா தொகுதியில், கர்நாடகாவில் உள்ள சீமோகா தொகுதியில் எம்பி சீட் கொடுத்து தேர்தல் பிரச்சாரம் வெகுவாக நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஒப்பந்தம்னா, இந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டர். ஆனால் பதினைஞ்சாவது நாளில் கேரளா போலீஸ் கர்நாடகாவுக்கு போய் அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி எல்லாமே தவிடு பொடியாக விடு. அங்கிருந்து தான் அவருடைய லைஃப்பை தொடங்குகிறார். அவர்கள் ஒரு வகையில் இரத்த நாளங்கள் வழியே தங்களுடைய அன்பை பிரியத்தை அப்பாவுக்கும், அப்பா தன்னுடைய இரத்த நாளங்கள் வழியே தன்னுடைய அனுபவத்தையும் தன்னுடைய பிரியத்தையும் மகனுக்கும் கடத்துவதாக அது இருக்கிறது. இந்த கேஸ் என்னவென்று பையனுக்கு தெரியும், அப்பாவுக்கும் தெரியும். அவர்கள் கோர்ட்டில் போய் ஒரு மூலையில் நின்று கொண்டிருப்பார்கள். கொஞ்ச நேரம் பொறுத்து குமரேசன் மாமா ஒரு காரில் வந்து இறங்குவார். குமரேசன் மாமா இறங்குவதை இந்த பையன் பார்ப்பான். குமரேசன் மாமா திட்டமிட்டு அப்பாவையும் பையனையும் பார்ப்பதை தவிர்ப்பார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து கோர்ட்டில் நீதிபதி அவர்கள் பெயரை சொல்லி அழைப்பார்கள். அப்பா கூண்டில் ஏறி நிற்பார். இந்த பையனால் அப்பாவை பார்க்கவே முடியாது, கண் கொண்டு பா. ஏன்னா அப்பா அவ்வளவு நேர்மையான மனிதன், காங்கிரஸ் தியாகி, இவருக்கு ஏண்டா இந்த கதி என்று பையன் அப்பாவையே பார்த்து கொண்டு நிற்பான். நீதிபதி முதல் கேள்வியை இப்படி ஆரம்பிப்பார். அப்பாவுடைய பெயரை கேட்டு, நீங்கள் தானே? ஆமாம். நீங்கள் தானே சேட்டுக்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கினீர்கள் என்று கேட்பார். அப்பா ஆமாம் என்று சொல்வார். பையன் வந்து அப்பா மறுப்பார் என்று நினைப்பான். இல்லை, நான் தான் வாங்கினேன். அப்போ அவருக்கு ஆறு மாதம் கூட நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல, இது வரலும் பணத்தையும் திருப்பி தரல, என்ன காரணம் என்று சொல்வார். அப்பா மறுபடியும் மறுபடியும் பேசி, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடு இருக்கிறது, அதை விற்று நான் அந்த பணத்தை திருப்பி கட்டி விடுகிறேன் என்று சொல்கிறார். இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதெல்லாம் பையன் குமரேசன் மாமாவையே பார்த்து கொண்டிருக்கிறான். நம்மளே அந்த கதையில் அப்பா ஒருபோதும் கடன் வாங்கினதில்லை. குமரேசன் மாமாவுக்காக அப்பா தன்னுடைய வீட்டை அடமானம் வைத்து சேட்டுக்கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கினார். இந்த பையனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு காரில் வந்து இறங்குகிற வசதி இருந்தும் குமரேசன் மாமா அமைதி காக்கிறார். இவர்கள் திரும்பி வருகிற போது அப்பாவின் கையை வேண்டுமென்றே இன்னும் இறுக்கமாக அந்த பையன் பிடித்துக் கொள்கிறார். அப்பா சொல்றாரு, நான் சம்பாரிச்ச வீடு தான்ப்பா, நம்ம தலைமுறையிலேயே அது நம்மளை விட்டு போகிறதுன்றது ஒரு பிள்ளையா உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் தாங்கிக்கொள் என்று சொல்கிறார். இப்போ பையன் அவன்கிட்ட கேட்குறான், அந்த நீங்கள் வந்து குமரேசன் மாமா யார் என்று அந்த பையன் நினைவுபடுத்தி பார்க்கிறான். தஞ்சாவூரிலிருந்து பாண்டிச்சேரிக்கு பஞ்சம் புழைக்க வந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள். இவருடைய தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டிக்கடை வைத்துக்கொள்ள அப்பா அவர்களை அனுமதிக்கிறார். அப்படிதான் குமரேசனுடைய வாழ்க்கை பாண்டிச்சேரியில் ஆரம்பிக்கிறது. ஒரு முறை அவர் வந்து பிரிட்டானியா பிஸ்கெட்டுக்கு ஒரு ஏஜென்ட்ஷிப் வருகிறது. ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் அந்த ஏஜென்ட்ஷிப்பை நான் எடுத்து விடுவேன் என்று அப்பாட்ட சொல்றார். சேட்டுக்கிட்ட பணம் கேட்டேன், உள்ளூர்காரங்களை யாராவது ஜாமீன் போட சொல்லுங்க, கொடுக்குறேன் என்று சொல்கிறார். அப்பா சொல்றாரு, எப்போ சேட்டு உள்ளூர்காரனை ஜாமீன் போடுன்னு சொல்றானோ அப்பயே உன்னை நம்பலன்னு அர்த்தம். அதனால் உன் பெயரில் வேணாம், என் பேரில் நான் காசு வாங்கி தருகிறேன் என்று தன்னுடைய வீட்டை சேட்டுக்கிட்ட அடமானம் வைத்து காசு வாங்கி தருகிறார். அதற்கு பிறகு மள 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 மளவென்று குமரேசனின் வாழ்க்கை உயர்கிறது. அவர் கார் வாங்கிவிட்டார், வீடு வாங்கிவிட்டார். ஆனால் இந்த ஒரு லட்சம் ரூபாய் திருப்பி தர வேண்டும் என்று பல முறை அப்பா ஞாபகப்படுத்தியும் அவரால் திருப்பி தர முடியவில்லை. எல்லா எல்லா குற்றங்களையும் மௌனமாக அப்பா ஏற்றுக்கொண்டு திரும்பி வருகிறார். பையனும் அப்பாவும் வேறு எதுவுமே பேசாமல் வீட்டுக்கு வருகிறார்கள். ஒரு தோல்வி அடைந்த மனநிலையில் அப்பாவும், ஒரு தோல்வியடைந்த எதையுமே பேச முடியாத மனநிலையில் மகனும் வீட்டுக்கு வந்து உட்காருகிறார்கள். ஒரு இலை போட்டு சாப்பிட போகும்போது வீட்டுக்கு முன்னால் ஒரு கார் வந்து நிற்கிறது. அப்பா எழுந்துச்சு வெளியே பார்க்கிறார். குமரேசனின் மனைவி அந்த காரில் இறங்கி வருகிறார். கழுத்து நிறைய நகை போட்டு கொண்டிருக்கிறார், கை நிறைய வளையல்கள் போட்டு கொண்டிருக்கிறார். சாப்பிடுவதற்கு முன்னால் அவர் அப்பாவை தனியாக அவங்ககிட்ட பேசணும்னா என்று ஒரு அறைக்கு அழைத்து போகிறார். அந்த அறையில் அந்த அம்மா அழுகிறாள். இந்த வாழ்க்கை நீ கொடுத்த பிச்சை நான் என்று ஆரம்பிக்கிறார். இந்த நகைகள், நான் என்னுடைய இந்த லைஃப் எல்லாமே உன்னுடைய காலடிக்கு சமம். அதனால் எனக்கு இதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. ஒரு ஒரு நகையாக கழட்டி அந்த டேபிளில் வைக்கிறார். இதெல்லாம் வச்சு இது ஒரு லட்ச ரூபாய் வருமானு தெரியலனா, ஆனால் இதான் என்னால் செய்ய முடிந்ததுன்னு அப்பா சொல்றாரு. குமரேசனை விட நீ என்னை அவமானப்படுத்துகிறாய், தயவுசெய்து இந்த நகைகளை எல்லாம் எடுத்து போடு என்று சொல்லி அவர்களை தேற்றி அவளுக்கும் ஒரு இலை போடு என்று அந்த வீட்டில் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது இருட்டி விடுகிறது. இருட்டுகிற போது பிரபஞ்சன் எழுதுகிறார். அப்பா அந்த குமரேசன் மாமா மனைவியை பார்த்து சொல்கிறார், நம்ம ரெண்டு பேரும் இருட்டில் நிற்கிறோம், விடியாமலா போய்விடும் என்று கேட்கிறார். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் ஒரு கட்டத்தில் இருட்டில் நிற்கிறது நண்பர்களே. ஆனால் என்றைக்கும் விடியும் என்கிற நம்பிக்கை தான் மனித வாழ்க்கையை நகர்த்துகிறது. இந்த மனித வாழ்க்கை முழுக்க முழுக்க பணம் சார்ந்ததாக இந்த நூற்றாண்டின் இறுதியில் மாறி, அறம், நம்முடைய நம்பிக்கைகள், நேர்மை, இதெல்லாம் எங்கே இருக்குது என்றே தெரியாத அளவுக்கு எனக்கு தெரிந்து பாலு சார் சொன்னார், ஒரு கோர்ட்டை பற்றி கதை சொன்னாரா, நீதிபதிகளை பற்றி கதை சொன்னார். நம்மளே நான் நிறைய விஷயங்களை என்னுடைய உரைகளில் அதை பற்றி எனக்கு தெரிந்து மின்னல் என்று ஒரு ஐயா இருக்கார், ஒரு மிகப்பெரிய தமிழ் ப்ரொடியூசராக எல்லாம் இருந்தவர்.
இன்னும் கேட்டால் எம்ஜிஆர் முதலமைச்சராகி அவர் முதல் முதலில் அழைத்து முதலமைச்சர் ஆன பிறகு என்னை வச்சு ஒரு படம் எடுத்துக்கோ என்று மின்னலை மட்டும்தான் சொன்னார். மின்னல், அவர் அவர் ஒரு முஸ்லீம், ஆனால் அவர் தன்னுடைய பெயரை ஐடென்டிட்டி இருக்கக்கூடாது என்பதால் மின்னல்னு மாற்றினார். மின்னல் என்கிட்ட சொன்னார், அந்த சந்திப்பு தான் எம்ஜிஆரை நான் கடைசியாக பார்த்தது. ஏன் சார்னு கேட்டேன். இல்லை, அவர் என்னை அவ்வளோ மதித்தார். ஒரு முதல்வரான பிறகு கடையநல்லூருக்கு தகவல் சொல்லி என்னை வரவழைத்து என்னை வச்சு ஒரு படம் எடுத்துக்கோ என்று சொன்னால் என் மீது அவருக்கு எவ்வளோ பிரியமும் மரியாதையும் இருக்கும். கடைசி வரையிலும் அந்த மரியாதையை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று எம்ஜிஆர் இறக்கிற வரையிலும் அவரை போய் பார்க்கவே இல்லை. அவர் ஒரு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், நாங்கள் தான் அதை பதிப்பித்துக்கிறோம். அது பிரமாதமான ஒரு விஷயம் எழுதியிருப்பார். என்னென்னா, அவருக்கு ஒரு அரை நண்பன் இருப்பான், ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரை நண்பன் இவர்கிட்ட ஒரு அந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திடுவான். ஏதோ ஒரு கொஞ்சம் டா ஏதோ ஒரு டா டாக்குமெண்ட் ஏதோ எழுதி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவன் ஏமாற்றிட்டு கோயம்புத்தூர் போயிடுவான். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் அறையில் ஒன்றா இருந்தவங்க. ஆனால் இவர் கோர்ட்டில் போட்டுருவாரு. அவன் வந்து இவருக்கு லெட்ரு போடுவான், நீ வந்து கோர்ட்டில் போட்ட அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் ப கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ்க்கு வர்றது சார்ஜ் கிடையாது, இந்த ட்ரெயினுக்கு நீ டிக்கெட் வாங்கி கொடுத்தா தான் நான் வருவேன், எக்மோர் ஸ்டேஷனில் வந்து என்னை ரிசீவ் பண்ணிக்க அப்படின்னு ஒரு போஸ்ட் கார்டு எழுதி போடுவான். இவர் தான் கேஸ் போட்டவர். இப்போது எதிர்வாதி ட்ரெயினில் வராரு. இவர் காலைல அஞ்சு மணிக்கு போய் எக்மோரில் நின்று அவனை கூட்டின்னு வருவார். ரெண்டு பேரும் இவருடைய காரில் இவர் வீட்டுக்கு போவாங்க. குளித்து ரெடியாகி இவர் போய் டிஃபன் வாங்கி கொடுப்பார். டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க. வாய்தா இப்படியே தள்ளி தள்ளி போகும். ஒரு ஒரு வருஷத்தில் எதுவுமே மற்றவங்களாம் மத்தியானம் வந்து கோர்ட்டு முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் போய் சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு போய் ஒரு ட்ரெயின் எல்லா செலவும் இவருது. இப்போ இவருக்கு ஒரு தடவை கூட இவனை ஏன்டா நாம் கூட்டின்னு வரணும் அப்படின்னு தோணவே தோணாது, கேட்டதே இல்லை. ரெண்டு பேரும் பயங்கர சுவாரஸ்யமான நண்பர்கள். கடைசியில் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வருதுன்னா, நீ பத்தாயிரம் ரூபாய் இவர் ஏமாத்துனது உண்மைதான், நீ வந்து அந்த பணத்தை திருப்பி கட்டலைன்னா ஆறு மாதம் ஜெயிலு, எல்லா தீர்ப்பு வந்துடுது. அப்போ தான் அவருக்கு ஷாக் ஆகுது, என்ன மின்னல் இப்படி பண்ணிட்டேன்றார். அவர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனை ஏமாற்றி விட்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்கிற நம்பிக்கையை உடைக்க வேண்டும் என்று நான் கருதினேன். அதான் முக்கியம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த பத்தாயிரம் ரூபாய் நீ என்னை ஏமாத்திட்ட, நான் பெரிய ஆள், நான் நிறைய பணம் வச்சுக்கிறேன். ஆனால் ஒருத்தரை ஏமாத்திட்டு நம்மளை நிம்மதியாக இது அப்படியே நீங்கள் இந்த உலகத்திற்கு இந்தியாவுக்கு நீங்கள் பொருத்தி பார்த்தால் பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். நான் பல முறை நூறு முறை சொல்லியிருப்பேன். மலையாளத்தில் பஷீர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ரைட்டர் இருந்தார். அவர் ஒரு நாள் எழுதிக்கினே இருந்தார். நைட்டு ஒம்பது மணிக்கு பசிச்சிச்சு அவருக்கு. எழுத்தாளனாக இருந்தாலும் பசிக்கு தானே. இப்போ ஒரு தோசை சாப்பிட்லான்னு போனார். ஒரு கடையில் போய் தோசை சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு வந்து பில் கொடுக்கலாம் அப்படின்னு போனால் பர்ஸை காணோம்.
அந்த கவுண்டரில் உட்காந்துக்கிறவன் டெய்லி நூறு பேர் இது மாதிரி பார்க்குறான்ல, பத்து பேரையாச்சும் பார்ப்பான்ல. அவன் இவரை பார்த்து என்ன பெரியவரா பர்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறான். அவன் கிண்டல் தான் பண்ணுறான்னு தெரியாமல் இவர் புறப்படும் போது எடுத்து வச்சேன் காணாம் அப்படின்றார். உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, ஹோட்டலில் ஏதாவது வேலை கொடுப்பாங்க, மாவாட்ட சொல்லுவாங்க, வெங்காயம் உரிக்க சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் எனக்கு ஆளுக்குது, உன் ட்ரெஸ்ஸை கழட்டி வைன்றான். அவர் பயங்கரமாக அதிர்ந்து போயிடுறார். ஒரு ச ஜிப்பாவை கழட்டி அந்த கல்லாப்பெட்டி மேலே வைக்கிறார். வேட்டி அவருன்றார். பஷீர் எழுதியிருக்கிறார், நான் அந்த ஹோட்டலை திரும்பி பார்த்தேன், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சாப்பிட்டு இருந்தாங்க. எல்லாருடைய கண்களிலும் ஒரு சக மனிதனின் நிர்வாணத்தை பார்க்கிற ஆசை மின்னல் மாதிரி வந்ததை பார்த்தேன். ஒரே ஒருத்தன் கூட எழுச்சி ஒரு மசால் தோசை என்னடா ரெண்டு ரூபா தானே, அப்போ ரெண்டு ரூபா தான் நான் தரேன் என்று யாருமே சொல்லவில்லை. நான் அவமானத்தால் குறுகி போய் என் வேட்டியை அவிழ்க்க போனேன். யாரோ ஒருத்தன் ஒரு அழுக்கு லுங்கி, ஒரு கிழிஞ்ச லுங்கியோடு உள்ள நுழைஞ்சு, இரு இரு பெரியவரே பெரியவரே நீ கா நீ வந்து ட்ரெஸ் அவுக்காத, இந்த ஜிப்பாவை போட்டுக்க, ரெண்டு ரூபா தானே நான் தரேன் அப்படின்னு கொடுத்துட்டான். அவன்தான் என் கடவுள் என்று பஷீர் எழுதுகிறார். அவன் இவரை கூட்டின்னு போகிறான், வெளியே கூட்டின்னு போகிறான். கூட்டின்னு போய் வெளியே சொல்ல, என்ன பெரியவரை திருட்டு பசங்க உலகம், ஜாக்கிரதையாக இருக்க வேணாமா உனக்கு. லுங்கி அவுக்குறான், ஒரு இருபத்தஞ்சு பர்ஸு கீழே விழுது. அவன் கேட்குறான், இதில் உன் பர்ஸு எது அப்படின்னு கேட்குறான். பஷீர் சொல்கிறாரு, என் பர்ஸை நான் பார்த்தேன், அவங்ககிட்ட தான் இருந்துச்சு, ஆனால் நான் எடுக்கலை நான் எடுக்கலை ஏன்னா அவன் வந்து ரெண்டு ரூபா எனக்கு கொடுக்காத இருக்கலாம், என் அவமானத்தை காப்பாற்றாத விட்டுட்டு இருக்கலாம். அவன் மற்ற பர்செல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு தூரமாக போயிட்டான், இருட்டில் போய்விட்டான். ஐயோ மறந்துட்டேன், அவன் பேரை கேட்க மறந்துட்டேனே என்று அப்பொழுதுதான் தோன்றியது. பஷீர் எழுதுகிறார், அதனால் என்ன, அவன் பெயர் ஒன்று அறம் என்றோ அல்லது கருணை என்றோ இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். நம்மளே ஒரு பிட்பாக்கெட் அடித்தவனை, ஒரு திருடனை, ஒரு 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 ச ஒரு இருபது பிட்பாக்கெட் அடித்தன ஒருவனை ஒரு எழுத்தாளன் இவனை அறம் என்றோ அல்லது கருணை என்றோ கூப்பிட வேண்டும் என்று எழுதினால் எழுத்தாளனுடைய உலகம் வேறு, பொது சமூகத்தினுடைய மனநிலை வேறு. ஜெயகாந்தன் இதை ஒரு முறை எங்கள்கிட்ட சொன்னார். அவருக்கு கே கே நகரில் தான் வீடு. அவங்க வீட்டில் வந்து ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது. அவங்க ஒய்ஃபு பொண்ணுங்க எல்லாருமே அப்பாட்ட எப்பயுமே சொல்லுவாங்களாம், நிறைய தென்னங்காய் காய்ச்சிச்சு, இறக்கிறதுக்கு யாரையா கூப்பிடணும், மெட்ராஸில் போய் யாரை கூப்பிடுன்னு தெரியாது. அவர் கிராமம்னா கண்டுபிடிச்சிடலாம். பகலில் பார்க்குறவன்லாம் தென்னங்காய் இறக்குறவனா இருப்பானா, அந்த குடுவை வச்சுன்னு வருவானான்னு பார்க்குறேன். இல்லை. ஒரு நாள் நைட் தூங்கினே இருக்கிறார். நைட்டு ஒரு மணிக்கு தொப்பு தொப்புன்னு இளநீர் விழுது, தேங்காய் கீழே விழுது. ஜன்னல் திறந்து பார்க்குறார், மேலே ஒருத்தன் ஏறிக்கிறான், கீழே ஒருத்தன் பிடிக்கிறான் சாக்கு பையில். இவர் ஜன்னலை திறந்து லைட்டை போட்டான்ற அவன் பார்த்துட்டான். மேலேருந்து சரசரன்னு கீழே இறங்குறான். இவர் சொல்கிறார், சாமியை இறங்கிடாத, பகல்லாம் உன்னதான் தேடி இருந்தேன், நான் கூப்பிடாதவே நைட்டில் வந்துட்டேன்.
தென்னங்காய் காய்த்து அதை வந்து பறிக்காமல் இருக்கிற நான் தான் திருடன்றார். அவர் சொல்கிறாரு, தென்னங்காய் காய்ச்சா அதை இறக்கணும், நான் என்னால் இறக்க முடியல, அதனால் நான் தான் திருடன், ஆனாலும் நான் ஜன்னலை மூடிடுறேன், நீ உன் இஷ்டத்துக்கும் பறி, போகும்போது ஒரு இருபது முப்பது காய் எனக்கு வச்சுட்டு போ. அவர் சொல்கிறாரு, உண்மையிலேயே அவனுக்கு விடியறவரில் பறிச்சிருந்தாங்களாம். அதான் ஓனரே வந்து பர்மிஷன் கொடுத்துட்டார்ல. ஜெயகாந்தன் சொல்கிறாரு, இதை நான் எங்கிருந்து கற்றுக்கொண்டேன் என்றால், ஒரு எழுத்தாளன் எங்கிருந்து கற்றுக்கொள்வான் என்றால், ஓ ஹென்ரியினுடைய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையில் ஒரு சர்ச்சு ஃபாதர் ஒரு திருட்டு பையனை எடுத்து வளர்ப்பார். அவனை வந்து நல்ல பையனாக வளர்க்கணும்னு இருப்பார். திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு பழைய ஞாபகம் வந்து அந்த சர்ச்சில் இருந்த ஒரு வெள்ளி குத்து விளக்கு திருடின்னு போயிடும். கொஞ்ச நேரத்தில் அவனை போலீஸ்காரர்கள் பிடிச்சிருவாங்க. பிடிச்சி கூட்டின்னு வருவாங்க. கூட்டின்னு வந்து, இந்த சர்ச்சில் தான் வேலை செய்கிறேன், நான் திருடல, ஃபாதர் தான் எனக்கு சர்ச்சு இந்த குத்து. அந்த அந்த திருடன் வந்தோடனே இன்னொரு குத்து விளக்கை எடுத்துக்கொண்டு பாதிரியார் எதிரில் போகிறார். போய் சொல்கிறார், என்ன நண்பா உனக்கு நான் ரெண்டு குத்து விளக்கை கொடுத்த உன்னை இங்கேயே விட்டு போயிட்டேன், இந்த இதையும் எடுத்துக்கோன்னு சொல்கிறார். ஜெயகாந்தன் சொல்கிறார், நான் அப்போதுதான் ஒன்றை கண்டுபிடித்தேன், திருடுபவனெல்லாம் திருடன் இல்லை என்று க எனக்கு புரியல. என்னடா இது, திருடுறவனை திருடன் இல்லை என்றால் வாழ்க்கை நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக படைக்கப்பட்டது இல்லை. எப்படி ஒரு பேப்பர் போடுகிற பையனுக்கும் என் மகள் மானசிக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை இல்லையோ, அதே மாதிரி ஒரு நீதிபதி ஐயாவுக்கும் ஒரு பிட்பாக்கெட் அடிப்பவனுக்கும் வாழ்க்கை அதன் மீதான நியாயங்கள் ஒன்றல்ல. அதை தான் ஜெயகாந்தன் வாழ்க்கை என்பதே அந்தந்த நேரத்து நியாயங்கள் என்று சொல்கிறார். வாழ்க்கையில பொதுவான நியாயம் என்று யாருக்குமே கிடையாது. நீங்கள் பிறந்ததிலிருந்து இறந்த இறக்கிற வரையில் ஒரு நியாயம் யாருக்கும் கிடைக்காது. வாழ்க்கை உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு நியாயத்தை சொல்லித்தரும் என்று சொல்கிறார். நம்மளை திரும்ப திரும்ப இந்த மனித வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தருகிறது. நான் ஏற்கனவே வழக்கறிஞர்கள் மத்தியில் பேசுகிற போது ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டேன். எனக்கு கேரளாவில் திருடன் மணியம்பிள்ளை என்று ஒரு ஆத்மார்த்தமான நண்பர் இருக்கிறார். ஒரு திருடன் எப்படி ஒரு எழுத்தாளனுக்கு நண்பனாக இருக்க முடியும்? ஏனென்றால் திருடன் மணியம்பிள்ளையினுடைய ஆட்டோபயோகிராபிக்கு தமிழில் நான்கு வருடத்துக்கு முன்னால் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அவர் தன்னுடைய லைஃபை எழுதியிருக்கார். திருடன் மணியம்பிள்ளை என்கிற பெயரிலே அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் உள்ள சுரேஷ்குமார் என்கிற ஒரு சீனியர் அரசாங்க வக்கீல் தான் எழுதிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை வெளியிடுவதற்காக கூப்பிட்டிருந்தார். நான் போய் டிபியில் எனக்கு ரூம் போட்டிருந்தாங்க. டிபியில் தங்கியிருந்தால் நான் மணியம்பிள்ளைக்கு சொல்லி, நான் டிபியில் தங்கியிருக்கேன், ஃபேமிலியோடு வந்திருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னேன். மணியம்பிள்ளை என்னை பார்ப்பதற்காக வந்திருக்கார். சுரேஷ்குமார் தன்னுடைய மனைவி தன்னுடைய குடும்பத்தோடு வந்து எனக்கு கிஃப்ட்லாம் கொடுத்து என்னை இவரை அறிமுகப்படுத்துகிறேன். சுரேஷ், இவர் பெயர் திருடன் மணியம்பிள்ளை அப்படின்னு. அவர் ஆடிட்டார்.
அவர் வந்து கல்வனோ அப்படின்னாரு மலையாளத்தில், கல்வனே அப்படின்னு நான் சொல்லிட்டு சொன்னேன். இவருடைய புத் இவர் எழுதின ஆட்டோபயோகிராபிக்கு சாகித்ய அகாடமி அவார்டு கிடச்சிக்குதுன்னு. அவர் ஆடிட் உங்கள் புஸ்தகத்துக்கு சத்தியமாக கிடைக்காது சுரேஷ் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் நம்ப வேண்டும், அந்த புஸ்தகம் இருக்கிறது காலச்சுவடில் போட்டுக்கிறாங்க, நீங்கள் படிக்கலாம். மணியம்பிள்ளை அந்த புத்தகத்தை இப்படி தான் தொடங்குகிறார். கோபன், இந்து கோபன் என்பவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் சொல்கிறாரு, ஒரு பதினைந்து நாள் கேரள போலீஸ் தாமதித்திருந்தால் நான் மத்திய மந்திரியாகி இருப்பேன் அப்படின்னு எழுதுறாரு. ஏனென்றால் நண்பர்களே, மணியம்பிள்ளைக்கு சீமோகா தொகுதியில், கர்நாடகாவில் உள்ள சீமோகா தொகுதியில் எம்பி சீட் கொடுத்து தேர்தல் பிரச்சாரம் வெகுவாக நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஒப்பந்தம்னா, இந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டர். ஆனால் பதினைஞ்சாவது நாளில் கேரளா போலீஸ் கர்நாடகாவுக்கு போய் அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி எல்லாமே தவிடு பொடியாக விடு. அங்கேருந்து தான் அவருடைய லைஃப்பை தொடங்குகிறார்.
தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தைத் தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும்.
கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையைத் தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும்.
கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையைத் தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ.